அன்பான கடகராசி அன்புள்ளங்களே, உங்களுக்கு ஒரு சிறப்பான தகவலை இந்த ஆச்சாரியார் கொண்டு வந்திருக்கிறேன். என்ன சிறப்பான செய்தி அப்படின்னா, கடகராசி அன்புள்ளங்கள் எளிமையான முறையில் தொழிலில் ஜெயிப்பதற்கு, நீங்கள் இருக்கின்ற துறைகளிலே ஒரு வெற்றி ஜெயம் பெறுவதற்கு சொல்லுவாங்க விஜய் பவான். அதுபோல ஒரு பெருமையான வெற்றி கொள்வதற்கு பலவிதமான சூட்சும முறைகள், வழிபாட்டு முறைகள், யாக வேள்வி முறைகள் இருந்தாலும் ஏன் இத்தனை முறைகள் இருக்கிறது அப்படின்னா, கடகராசி அன்புள்ளங்களே ஒன்றை தெரிந்து கொள்ளுங்கள். சிலர் காலையில் பிறந்திருப்பார், அவருக்கு கோயில் வழிபாடு வெற்றி தந்துடும். சில பேர் இரவுலேயே பிறந்திருப்பாங்க, அவங்களுக்கு வேள்வி பலன்கள் வெற்றியை தந்துடும். சில பேர் இரண்டு நேரங்களும் ஒன்று கூடுகின்ற நேரத்தில் பிறந்திருப்பார், அவருக்கு பரிகார முறைகள் வெற்றியை தந்துடும். எந்த நிலையில் இருந்தாலும் கடகராசி அன்புள்ளங்கள் ஆணும் பெண்ணும் சகோதர சகோதரிகள் இருவருமே செய்யலாம். எந்த நிலையில் எடுத்துக்கொண்டாலும் உங்களுடைய வாழ்க்கையில் வசந்த மரணம், ஒரு செல்வ நிலை உயரணும், அதுக்கு எளிமையான பரிகார முறைகள் இருக்குது, அது அனுபவபூர்வமாக வெற்றி அடைந்திருக்கிறது அப்படின்னா அதை உங்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கிறது இந்த ஆச்சாரியாரோட வேலை இல்லையா? அதுபோல தான் இந்த பதிவில் கடகராசி அன்புள்ளங்களே ஒரு ரகசிய முறையை சொல்லுகின்றேன். சிலருக்கு ராசிநாதன் வலுவாக இருந்து வளங்களை தருவார். சில நபருக்கு லக்ன நாதன் வலுவாக இருந்து வளங்களை தருவார். சில நபர்களுக்கு தசாநாதன் வலுவாக இருந்து வெற்றியை தருவார். இப்போ ராசிநாதன் வலுவாக இருந்தால் பிறந்ததிலிருந்தே ஒரு நல்ல நிலை ஏற்பட்டுவிடும். லக்னம் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட பருவநிலையை கடக்கும்போது அவர் வெற்றி அடைய ஆரம்பிப்பார். தசை காலங்கள் தசைநாதன் வலுவாக இருக்கிறதுனால அந்த தசை எப்போது வருகிறதோ அப்போது பலம் பெறுவார். இது இல்லாமல் எதிர்மறை ஆற்றலை தருகின்ற பாவ சுவர்கள், பாவ கிரகங்கள் உங்களை வளரவிடாமல் சில கிரகங்கள் செய்தால் அது அப்பத்தான் வழிபாட்டு முறைகள், பரிகார முறைகள் இதெல்லாம் வந்துடுது.
அப்போ பாதசாரங்கள், தசாமுறைகள், அப்போ கேந்திரங்கள், லக்னங்கள், திரிகோண முறைகள் இதெல்லாம் சிலருக்கு வெற்றியை தரும், சிலருக்கு பாதகத்தை தந்துவிடும். அப்போ நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, அனுபவபூர்வமாக சில வேலைகளை செய்ய சொல்கிறாங்க. அதில் சில நபர்கள் பெருங்கொண்ட வெற்றி அடைகிறாங்க. அது மாதிரி நம்ம பதிவுகளில் எத்தனை பரிகார முறைகள், நல்ல நேர முறைகள் சொல்லியிருக்கிறேன், கோவில் வழிபாட்டு முறையை சொல்லியிருக்கிறேன். சிலருக்கு அது வெற்றியை தந்துடும், சிலருக்கு இந்த பதிவில் சொல்லுகின்ற முறை பெருங்கொண்ட வெற்றியை தரும் என்பது திண்ணம். அந்த வகையில் கடகராசி அன்புள்ளங்கள் சந்திரனின் ஆதிக்கம் அப்படி இருக்கிறதுனால ரொம்ப எளிமையான சிறப்பு தகவல் தான். அப்படி என்ன தகவல் அப்படின்னா, கடகராசி அன்புள்ளங்கள் வீட்டிலே பூஜை அறையிலே அல்லது ஹாலிலே ஒரு மீன் பொம்மையை நீங்கள் வச்சுக்கிடலாம். திருவுருவங்களாக வைத்து கொள்ளலாம். அல்லது தூங்குகின்ற அறையிலே மீன்களுடைய படங்களை சுவரில் முழுமையாக இருக்கிற மாதிரி பண்ணலாம். ஆறுகளிலே மீன் ஓடுவதைப் போல வைத்து கொள்ளலாம். இல்லை வீட்டு ஹாலில் நான் ஒரு மீன் பொம்மையை, அழகான மீன் பொம்மையை நான் சொர்ணத்தோடு வாங்கி வைக்க போகிறேன்னு வைக்கலாம். கடகராசிக்காரங்களுக்கு மட்டும்தான், மற்றவங்களுக்கு அது அழகு பொம்மை, கடகராசிக்கு பாக்கியத்தை தருகின்ற பொம்மை. அந்த வகையில் கடகராசி அன்புள்ளங்கள் உங்கள் வீட்டில் மீன் திருவுருவத்தை தூங்கி எந்திரிச்சவொன்ன வேலைக்கு போகும்போது, முக்கியமான செயல்பாட்டுக்கு நீங்கள் வெளியில் செல்லும்போது அந்த உருவத்தை பார்த்து சிறிது நேரம் உற்று நோக்கிவிட்டு நீங்கள் செல்லுங்க. இந்த முறையை பல மன்னர்கள், ராஜாக்கள் பயன்படுத்தி வெற்றி முறைகளை கண்டிருக்கிறாங்க. சூட்சுமங்களும் அதுதான். இதில் என்ன சூட்சுமம் அதில் அடங்கியிருக்கிறது அப்படின்னா, உங்களுடைய பாக்கியாதிபதி குருநாதன் தான். அப்போ குரு கிரகம்தான் உங்களுக்கு பாக்கியத்தை தர வேண்டும். அப்போ தினக்கோள்னு சொல்லக்கூடிய சந்திரனா நீங்கள் அவ்வளவு வேகமாக ஓடுகின்ற உங்களுக்கு குரு பகவான் பாக்கியத்தை தர வேண்டும் என்றால் நீங்கள் மீனத்தை அன்றாடம் நோக்க வேண்டும். அப்போ தினமும் மீனை பார்ப்பதனால் உங்கள் வாழ்க்கையில் பெரிய ஏற்றம் நிச்சயமாக கிடைக்கும். சிலருக்கு கோவில் வழிபாடு, சிலருக்கு வேள்வி வழிபாடு, உங்களுக்கு இந்த வழிபாடு அப்படின்னு நினச்சிக்கோங்க. உங்கள் வாழ்க்கையில் எந்த வகையில் எடுத்துக்கொண்டாலும் நீங்கள் ஒரு நல்ல நிலையை அடைய வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தோடு பலவிதமான வழிபாட்டு முறைகளும் பரிகார முறைகள் இருந்தாலும் ஒவ்வொன்றாக உங்களோடு பகிர்ந்து கொண்டே வருகிறேன். அந்த வகையில் இந்த பதிவில் சொன்னது போல நீங்கள் அதை தினமும் பயன்படுத்தி பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக பல கஷ்டங்கள் ஓடிவிடும். கலைத்துறை, சினிமாத்துறை, அரசியல் துறை உங்களுக்கெல்லாம் பெருங்கொண்ட ஏற்றத்தை தரும். அரசாங்க அதிகாரிகள் இன்னல்களை சந்தித்துக்கிட்டு இருக்கிற உயர்வான நிலையில் இருக்கக்கூடிய நபர்களும் கூட சரி, உங்களுக்கு ஒரு நல்ல நிலை கிடைக்கும் என்று இந்த நேரத்திலே உங்களுக்கு சொல்லி தொடர்ந்து நம்ம பதிவுகளை பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் பல வசந்தங்கள் வரும் என்று சொல்லி அதுவரை நன்றி, வணக்கம் நண்பர்களே.